ரொம்ப நாளுக்கு அப்புறமா குடும்பத்தோட ajith அவரு ரொம்ப சந்தோஷமா csk match பார்த்திருக்காருங்க. கூடவே சிவா அவரும் வந்து ajith அவர் கூட மீட் பண்ணி பேசியிருக்காரு. அவங்க ரெண்டு பேரை பார்த்த ரசிகர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டு போயிருக்காங்க. sai pallavi அவங்கள திடீர்னு நெட்டிசன்கள் எல்லாம் பயங்கரமா வறுத்தெடுக்க என்ன காரணம்? imman அவரு சொன்னதை செய்து காமிச்சிருக்காரு. வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ajith அவர்கள் ரொம்ப நாளுக்கு அப்புறமா இப்ப குடும்பத்தோட சேர்ந்து csk match பாக்குறதுக்காக வெளியே வந்திருக்காரு. பொதுவா சென்னையில எங்கேயுமே வெளியில கொஞ்ச நாளாவே ajith அவரு வரதில்ல. குட் பேட் அக்லி படத்துக்கு அப்புறமா ajith அவருடைய நியூஸை நம்ம அதிகமா வந்து சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. அந்த வகையில ajith அவர்கள் csk match வந்து பாக்குறதுக்காக வந்திருக்காரு, குடும்பத்தோட வந்திருக்காரு. sivakarthikeyan அவரும் வந்திருக்காரு. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திச்சு பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல அமர்ந்து பேசிக்கிட்டாங்க. இது வரைக்கும் ajith அவரு சென்னை போட்டியை பார்க்க வந்ததே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்லணும். இது கிரிக்கெட் மட்டும் கிடையாது, சினிமா ரசிகர்கள் கிட்டயும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. சமீபத்துல கார் ரேஸ்ல செகண்ட் பிளேஸ் பிடிச்ச சாதனை பண்ணியிருந்தாரு ajith அவரு. ஒரு 2 டேஸ் முன்னாடி அவருடைய திருமண நாளை கொண்டாடி இருந்தாரு. சேப்பாக்கத்துல நடந்து வர இந்த மேட்சை பார்க்க சாலினி அவங்களும் ஆத்விக் அவங்களும் அனோஸ்கா அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க கூட தான் ajith அவரும் வந்திருந்தாங்க. கூடவே சாலினி அவங்களுடைய பிரதர் ரிச்சர்ட் அவங்களும் வந்திருந்தாங்க. ஸ்ருதி அவங்களும் போட்டியை பார்க்க வந்திருந்தாங்க. அப்பெல்லாம் ஹைதராபாத் வீரர்கள் எல்லாம் விக்கெட் எல்லாம் பறிகொடுக்கும் போது விசில் அடிச்சு பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. தோனி அவரை பார்த்து ajith அவர்கள் வந்து கை அசைச்சது, தம்ஸ் அப் போட்டது, இதெல்லாம் பார்த்த ரசிகர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த வீடியோவை அதிகமா ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ajith அவர்கள் வந்து நிறைய ஆளே மாறிட்டாரு அப்படின்னு எல்லாம் கூட ரசிகர்கள் நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, நடிகை sai pallavi அவங்க பகல்காம்ல நடந்த தாக்குதல் பற்றி அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு பதிவை பதிவிட்டு இருந்தாங்க. அந்த பதிவுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பதிவை இவங்க பதிவிட்டதுமே நிறைய பேர் வந்து இவங்களுக்கு கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. பாய்காட் sai pallavi அப்படிங்கிற ஹேஷ்டேக்கை வந்து அதிகமா வந்து இப்ப பரப்பி விட்டுட்டு இருக்காங்க சமூக வலைதளத்துல. இவங்களோட பழைய ட்வீட் எல்லாம் எடுத்து இதையும் மேட்ச் பண்ணி தேவையில்லாத கருத்துக்களை எல்லாம் பதிவிட்டுட்டு இருக்காங்க. அடுத்து imman அவர்கள் வந்து சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில பாடுற குழந்தைகளுக்கு கண்டிப்பா வந்து சினிமாவில வாய்ப்பு வாங்கி தரதா சொல்லியிருந்தாரு. அதே போலதான் இப்ப திறமையுடைய குழந்தைகளுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்திருக்காரு. அதுல காயத்ரி, சாரா ஸ்ருதி, நஸ்ரீன் மற்றும் ஆதிரா அப்படிங்கிற 4 பேருக்கு தன்னுடைய இசையமைப்புல உருவாகிற பாடல்ல பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. இதை ஏற்கனவே சில வாரங்களுக்கு முன்னாடி வந்து இந்த நிகழ்ச்சியில மாணவர் சொல்லி இருந்தாரு. அதை இப்ப செய்து காட்டியிருக்காரு. பாடகி சித்ரா அவங்க கூட இந்த 4 குழந்தைங்களும் பாடியிருக்காங்க. இது குறித்து சித்ரா அவங்க சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில பேசுறப்ப, என்னுடைய செல்ல பேத்திகளோடு நான் பேசி பாடினது எனக்கு ரொம்ப புது அனுபவமா இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதே போல இதுக்கு முன்னாடி imman அவர்கள் படிப்பு செலவுக்கு கஷ்டப்பட்ட ஒரு குழந்தைக்கு படிப்பு செலவை முழுசா ஏத்துக்கிட்டது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் அவர் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பா அவருடைய செயலுக்கு பாராட்டு கொடுக்கணும். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.